பேச அழைக்கிறேன் குட் ஆஃப்டர்நூன் இன்னைக்கு சக்ஸஸ் மீட்டில் உங்களால் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் இந்த ஃபிலிமில் எனக்கு ஆக்சுவலி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டாக்டர் கோகுல் சாருக்கு ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் அப்புறம் ப்ரொடக்ஷன் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆக்சுவலி இந்த ஃபிலிமில் நீங்கள்லாம் பார்த்துருப்பேன் கண்டிப்பாக இல்லை செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு போர்ஷன் இருக்கும் பாலஜி சார் வந்து ஒரு ஒரு முக்கியமான தருணத்தில் வந்து லைஃபே இதுன்ற மாதிரி ஒரு பொசிஷனில் தான் வந்து முக்கியமான கேரக்டர் வந்து க கதவு தட்டுவார் அருண்சாமி அருண்சாமி சார் அந்த மாதிரி தான் என் லைஃப்பில் வந்து லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக இருந்த டைமில் தான் வந்து கோகுல் சார் வந்தார் என் லைஃப்பில் இந்த ஃபிலிம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்தாரு ஸோ அந்த செகண்ட் ஆஃப் வந்து ஏதோ என்ன தான் வந்து ஆன்லைனில் வந்து சம் மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் இருந்தாலும் எனக்கு வந்து செகண்ட் ஆஃப் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு செகண்ட் ஆஃப் த்ரூட்டே இருந்தது எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட் அண்ட் அந்த மாதிரி தான் எனக்கு இந்த இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு எனக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு தேங்க்ஸ் ரொம்ப தேங்க்ஸ் சார் நிறைய ஒரு தேங்க்ஸ் சொல்லு நினைக்கிறேன் ஆக்சுவலி இந்த ஃபிலிம் ரொம்ப க்ளோஸ் ரொம்ப பிடிச்சமான படம் ஸோ அது வந்து இந்த சக்ஸஸ் மீட்டில் சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கிறது ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் சாரி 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 அண்ட் என்னோட இந்த படத்தில் ஒர்க் பண்ண மியூசிஷியன்ஸ்க்குலாம் நான் தேங்க்ஸ் சொல்லணும் இந்த படத்தில் வந்து ப்ராக் ஆர்கெஸ்ட்ரா வந்து ரெக்கார்ட் பண்ணோம் நாங்கள் இதெல்லாம் ஃபார்ட்டி பீஸ் ஆர்கெஸ்ட்ரா நல்லா ரிச்சாக அவங்க வாஷ் கொடுத்தாங்க எங்களுக்கு அண்ட் இங்கே ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஸோ அடுத்தபடியாக அழகான பாடல் வரிகளின் சொந்தக்காரர் உமாதேவி அவர்களே பேச அழைக்கிறேன் அரங்கத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் நண்பர்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சக்சஸ் மீட் சிங்கப்பூர் சலூன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் நான் ஒரு சாங் பண்ணியிருக்கிறேன் பால் வீதியில் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஃபஸ்ட் ஆஃப் வரக்கூடிய சாங் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அந்த பாட்டை எழுதும் போ போது இருந்த தருணங்களோட அந்த பாட்டு அதோடய மிக்சிங் ரவிஜியோட அந்த குரல் எல்லாமே வந்து ரொம்ப பொருத்தமாக இந்த அந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு ரொம்ப அழகான ஒரு மேக்கிங்கை பண்ணி கொடுத்துருக்கீங்க மிகப்பெரிய நன்றி சொல்லணும் கோகுல் சாருக்கு தான் சாரோட நான் பண்ணுற முதல் படம் இது எனக்கு செந்தில் தான் கால் பண்ணியிருந்தாங்க சார் வந்துட்டு ஒரு சாங் பண்ணணும் நம்ம நீங்கள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி தான் எனக்கு சாரோட நான் முதல் பாடல் அந்த படத்தில் நான் பண்ண வேண்டிய ஒரு அழகான ஒரு தருணம் வந்து ஏற்பட்டது என்னென்னா அந்த டியூன் வந்து கொடுத்துட்டாங்க டியூன் கொடுத்துட்டு அங்கேயே தான் ஆஃபீஸ்லேயே உட்காந்து சார் நான் அங்கேயே முடிச்சிடுறேன் நான் ரொம்ப தூரம் வேறு ஆஃபீஸு நான் நான் வந்து வீடு வந்து எனக்கும் தூரம் அங்கேருந்து போயிட்டு வந்து பண்ணுறது ஒன்று என்னென்னா ரொம்ப அழகான டியூன் அது ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு அதை உடனே பண்ணணும் எல்லா எல்லா பாடல்களுக்குமே அப்படி வந்து நேராது அது எனக்கு உடனே பண்ணணும் அந்த பாட்டை அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிட்டேன் சார்கிட்ட நீங்கள் பொறுமையாகவே பண்ணி கொடுங்க வீட்டுக்கு போய்ட்டே பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க அதுக்கப்புறம் இல்லை சார் நான் இங்கேயே பண்ணுறேன் சார்ன்னு சொன்னதும் இருந்த அந்த உற்சாகத்தோடு சாரு சாரும் அங்கே இருந்த ஏடிஸ் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எழுதிட்டு மேலே ரூம் கொடுத்துட்டாங்க அங்கே உட்காந்து எழுதிட்டு ஒரு ஒரு பல்லவி முடிச்சுட்டு பல்லவியிலே வந்துட்டு ரெண்டு மூணு ஆப்ஷனோடு வந்து நான் சார்கிட்ட வந்து கொடுப்பேன் எல்லாருமே வந்து உட்காந்து ஒரு அழகான ஒரு டீம் ஒர்க் எல்லாருமே சேர்ந்து வந்து அதை செலக்ட் பண்ணுறது இருக்குல்ல அது ரொம்ப புதுசாக இருந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடம் அப்படி தான் பல்லவியும் சரி சரணமும் சரி அங்கேயே நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணிட்டு ரெக்கார்டிங் அப்போ என்னால் போக முடியல அப்போது சார் என்னன்னு சொன்னாங்கன்னா ஒரு இடம் மட்டும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த இடமும் வந்து மாற்றி கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ரவிஜி தான் அந்த பாடல் வந்து பாடியிருக்கிறாங்க பிழைகள் நேராகுது வழிகள் நூறாகுது மனத்தாங்கல்கள் நீங்குது அந்த சொல் வந்து எனக்கு அதில் போடணும்னு சொல்லி தோணுச்சு நிறைய என்னோட பாடல்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதில் புதியதாக இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்கிறத விட ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு அதை அறிமுகம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன் அதனால் ஒரு புதிய சொல் உருவாக்கமாக இருந்தாலும் சரி ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை வந்து ஒரு பாடலின் மூலமாக இன்றைய தலைமுறைகளுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த இடத்துல வந்து நான் மனத்தாங்க தாங்கள் அப்படின்ற அந்த சொல்லை வந்து போட்டிருந்தேன் ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீங்கள் தான் அதை வந்து அதை தேர்ந்தெடுத்தீங்க ரொம்ப நன்றி என்னோடய ப்ரொடியூசர் ரொம்ப தேங்க்ஸ் சார் சாரோட சார் வந்துட்டு நான் சென்னை வந்த புதுசில் ஒரு மேடையில் பல்லாவரத்தில் ஒரு மேடையில் வந்து பேசுகிறதுக்காக சார்லாம் வந்திருந்தாங்க முதல் முறையாக நான் ஹாஸ்டலில் இருந்தப்போ இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு மீட்டிங்காக வந்திருந்தேன் அதுக்கப்புறம் வேர்ல்ஸில் நான் ஒர்க் பண்ணதும் சரி சார் இந்த மேடையில் பார்க்குறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ சார் பாலாஜி சார் முதல்ல எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாங்க்காக வந்து அவங்க மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல ஒரு சாங்க்காக வந்து பேசியிருந்தாங்க அது அது அப்போ பண்ண முடியல ஆனால் இது இந்த படத்தில் முதல் முறையாக வந்து சாருக்கும் நான் பண்ணியிருக்கிறேன் தேங்க்யூ டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த சக்ஸஸ் மீட் ரொம்ப அழகான ஒரு தருணமாக வந்து அமைஞ்சிருக்கு அதில் வேலை செஞ்ச எல்லாருமே அவ்வளோ பெரிய உழைப்பை வந்து அதில் வந்து போட்டிருக்குறாங்க எல்லாருக்குமே வாழ்த்துகள் தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை வந்து நம்ம பண்ணனும். இது என்னன்னா ஒரு சிகை அலங்காரம் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ ஒரு ஒவ்வொன்னுக்குமே வந்து இந்த இடத்துல ஒரு அடையாளம் இருக்குல்ல ஒரு உடையாக இருந்தாலும் சரி இப்போ நான் வரும்போது கூட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு ப்ரொஃபஸராக சேரீலேயே வந்துட்டு சின்ன பொண்ணு மாதிரி நீங்கள் சுடிதரில் வந்திருக்கீங்க அப்படின்னாங்க ஒரு ஆடை எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பார்வை வந்து வீகம் வந்து மாற்றுதோ இவங்க இப்படிதானே இருப்பாங்கன்ற அந்த அந்த இடம் இருக்குல்ல அந்த அடையாளம் இருக்குல்ல அதை வேற ஒன்றா வந்து மாற்றி காட்டுறது ஒன்று அது இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியதாக சிங்கப்பூர் சலூன் வந்து இருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா சார் நிறைய பேசணும் அதில் ஒரு விஷயம் வந்து சாரே வந்து அது சொல்லுவாங்க இருந்தாலும் அது எனக்கு இருந்த அந்த சந்தோஷத்தோடு நான் அதை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் சிகை அலங்கார கலைஞர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டீமோடு சேர்த்து சிங்கப்பூர் சலூன் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்காக எங்களோடய இயக்குநருக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க மிகப்பெரிய நன்றி அவ அவர்களுடைய விஷயங்களை வந்து நம்ம வெளியில் சொல்லணும் இன்னும் இன்னும் பேசப்படாத கதைகளும் பேசப்படாத சொற்களும் இங்கே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது அது எல்லாத்தையுமே சொல்ல வேண்டிய காலச்சூழலில் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலமே வந்து இருக்குது அது அவசியமாக இருக்குது அப்படி ஒரு இடத்தை தொட்டு இருக்குது சிங்கப்பூர் சலூன் எல்லாருக்குமே வாழ்த்துகள் எங்கள் டீம் எல்லாருக்குமே வாழ்த்துகள் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அடுத்தபடியாக எடுத்துட்டு